எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, துறவரத்தை துறந்து விடுங்கள். துறவரம் அப்படின்னா எல்லாம் நம்மக்கிட்ட இருக்கணும், ஆனால் எதுலேயும் நம்ம இருக்கக்கூடாது. அதுதான் உண்மையான துறவரம். நம்ம நாட்டில் மிகப்பெரிய ஞானிகள், மகான்கள் இவங்கெல்லாம் துறவரம் வாழ்க்கையை மேற்கொண்டாங்க. அவங்க எப்போ துறவர வாழ்க்கையை மேற்கொண்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எப்போ தன்னை தான் உணர்ந்தாங்களோ, எப்போ தனக்குள்ளே இருக்க இறை தன்மையை உணர்ந்தாங்களோ, அப்போ தான் அவங்க துறவு வாழ்க்கையை மேற்கொண்டாங்க. உலக அறங்களை எல்லாம் விடுத்து ஆன்மீக தைரியத்தோட துறவு வாழ்க்கையை மேற்கொண்டாங்க. ஆன்மீக தைரியம் அப்படின்னா இறைவனை முழுமையாக நம்பி எல்லாத்தையும் விட்டுறது. அடுத்த அடுத்த வேலைக்கு சோறு கிடைக்குமா, இல்லை நம்ம எங்கே இருக்க போகிறோம், நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, எதுவுமே தெரியாமல் எல்லாத்தையும் விட்டு விட்டு இறைவனை நம்பி ஆன்மீக தைரியத்தோட துறவு பூண்டுறது. ஆனால் பெரும்பாலான மக்கள் அவங்க என்ன அட்டையரில் இருந்தாங்களோ, அவங்க என்ன உடை அணிஞ்சிருக்காங்களோ, அவங்க என்ன மாதிரிலாம் அட்டையரில் இருக்காங்களோ அந்த மாதிரி அவங்கள மாற்றிக்கிட்டா நம்மளும் இறைநிலையை உணரலாம், இறைவனை அடையலான்னு நினைக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் அவங்கள அலங்கரிச்சுக்கிறாங்க. நம்ம நம்ம உடம்பை தான் அலங்கரிக்க முடியுமே தவிர உண்மையாக நம்ம மனசை அலங்கரிக்க முடியல. நம்ம துறவு செய்ய வேண்டியது நம்மளோட மனதை, நம்மளோட எண்ணங்களை, நம்மக்கிட்ட இருக்க கெட்ட குணங்களை நம்ம வளர்த்தெடுக்க வேண்டியது அன்பு, அமைதி, சமாதானம், சாந்தம், மகிழ்ச்சி, நிதானம். இதெல்லாம் இறைவனோட நற்பண்புகள். இதில் நீங்கள் வாழ ஆரம்பிச்சிங்கன்னா உண்மையான துறவு அதுவாகவே நடக்கும். நம்ம போய் ஒரு செயலால் துறவு மேற்கொள்ளக்கூடாது. நீங்கள் இறைவனின் நற்பண்புகளில் வாழ ஆரம்பி வாழ ஆரம்பித்தாலே துறவு தன்னால் நிகழும், துறவரம் தன்னால் நிகழணும். உண்மையான துறவி கடந்த காலத்தை துறந்திருப்பான், எதிர்காலத்தை துறந்திருப்பான். அவன் நிகழ்காலத்தில் மட்டும்தான் இருப்பான். அவன் சாப்பிடும் போது சாப்பிடுவான், பேசும்போது பேசுவான், உட்கார்ந்துருக்கும் போது உட்கார்ந்துருப்பான், நடக்கும்போது நடப்பான். அவனுக்கு இறந்த காலமும் கிடையாது, எதிர்காலமும் கிடையாது. ஆனால் நம்ம துறவிகளோட அட்டையரில் சாப்பிடும் போது வேலையை பற்றியும், வேலைக்கு போன பிறகு சாப்பிட்றத பற்றியும், வீட்டில் இருக்கும் போது கோயிலுக்கு போனால் நல்லா இருக்கும்னு நினைப்போம். கோயிலுக்கு போனவுடனே வீட்டில் சாப் என்ன சாப்பாடு செய்யணும், இல்லை என்ன பண்ணணும் அப்படி சிந்திச்சு நிற்போம். நம்ம நிகழ்காலத்தில் வாழ்கிறது தான் உண்மையான துறவு. இந்த நொடியில் வாழ்கிறது தான் உண்மையான துறவு. நம்ம என்னென்னலாம் துறவு பண்ணோன்னா, நம்மக்கிட்ட இருக்க கெட்ட குணங்கள், அசிங்கமான பேச்சு, பொறாமை, கோபம், ஆணவம், அகங்காரம், இதெல்லாம் நம்ம துறவு பண்ணாமல், துறவு பண்ணவங்க என்ன அட்டையரில் இருக்காங்களோ இல்லை என்ன பாஸ்டரில் உட்காந்துருக்காங்களோ அந்த மாதிரிலாம் நம்ம உட்காந்தா நம்ம துறவி ஆகிட முடியுமா? இல்லை துறவு நிலைக்கான மனநிலை தான் நம்மளுக்கு வந்துடுமா? நம்ம பண்ண வேண்டிய ஒரே ஒரு துறவு கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் துறவு பண்ண வேண்டியது தான். உங்களோட மனதை துறவு பண்ண வேண்டியது தான். உங்களோட எண்ணங்களை துறவு பண்ண வேண்டியது தான். நீங்கள் நிகழ்காலத்தில் வாழ்ந்தால் உங்களுடைய வாழ்க்கை துறவு வாழ்க்கையாக அதுவாகவே மாறிடும். ஏன்னா எல்லாம் உங்ககிட்ட இருக்கும், எதுலேயும் நீங்கள் இருக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் அந்தந்த கணத்தில் வாழ்கிறதுனால உங்கள் வாழ்க்கை ஒரு நீரோட்டம் போல் இருக்கும். நீங்கள் அதில் மிதந்து செல்வீங்க. நம்ம வச்சு நம் நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் செட்டில் ஆகணும் செட்டில் ஆகணும். ஏதோ ஒரு இடத்துல போய் செட்டில் ஆகிட்டிங்கன்னா என்ன பண்ண போகிறீங்க? செட்டில் ஆகி யோசிச்சு பாருங்கள். நான் இவ்வளோ நாள் வேலை பார்த்துட்டேன், எனக்கு இவ்வளோ வயசாயிருச்சு, ஆனால் ஃபினான்ஷியலாக நான் இன்னும் ஸ்டேபிள் ஆகலை. உங்கள் எதிர்காலத்திலே நீங்கள் வாழ்ந்துன்னு இருந்தீங்கன்னா உங்களோட நிகழ்காலம் என்ன ஆகுறது? ந உண்மையாக நம்ம எல்லாருமே துறவிகளைப் போல தான் வாழ வேண்டும். ஆனால் அவங்களோட அவங்க என்ன அட்டையரில் இருக்காங்களோ அந்த அட்டையரில் இருக்கக்கூடாது. நம்ம என்ன நம்மளுக்கு உடை இருக்கோ நார்மலான வாழ்க்கையில் நம்ம துறவு வாழ்க்கையை மேற்கொள்ளணும். எல்லா செயலையும் செய்யணும். ஆனால் நிகழ்காலத்தில் கண்ணும் கருத்துமாக கவனிப்போடு செய்யணும். நம்ம அவங்களோட அட்டையரை போட்டுட்டு கடந்த காலத்துலேயும் எதிர்காலத்துலேயும் வாழ்கிறதுல எந்த பயனும் கிடையாது. நீங்கள் நிகழ்காலத்தில் வாழ்ந்தீங்கன்னா துறவு தன்னால் ஏற்படும். நீங்கள் அதுக்கு எந்த முயற்சியும் செய்ய வேணாம். இறைவனின் நற்பண்புகள் தன்னால் உங்ககிட்ட வரும். எல்லா கெட் கெட்ட பண் பண்புகளும் பழக்கங்களும் அதுவாகவே உங்களை விட்டு அகலும். நீங்கள் எந்த முயற்சியும் செய்ய வேணாம். இந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு எந்த முயற்சியும் நம்ம செய்ய வேணாம். செய்ய வேண்டிய ஒரே முயற்சி நிகழ்காலத்தில் வாழ்கிறது மட்டும்தான். ஏன்னா ஒரு துறவி நிகழ்காலத்தில் மட்டும்தான் வாழ்வார். புரியுதுங்களா? கடந்த காலத்தை விட்டுறணும், எதிர்காலத்தை விட்டுறணும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை ஒரு நொடி மட்டுமே இந்த நிகழ்காலம். இதை விட்டுட்டு நீங்கள் துறக்க வேண்டிய எதையுமே துறக்காமல் நம்மளோட உடம்பை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க துறவிகள் என்ன அட்டையரில் இருக்காங்களோ அதே மாதிரி நம்ம அலங்கரிச்சுக்கிட்டு நம்ம உடம்பு எங்கெங்கெல்லாம் தூக்கிட்டு ஏதோ ஒரு இடத்துக்கு தூக்கிட்டு போனால் நம்ம துறவு வாழ்க்கையோ இல்லை இறைத்தன்மையோ இல்லை இறை நிலையையோ அடைய முடியுமான்னு பார்த்தா முடியாது. நம்ம துறக்க வேண்டியது நம்மளோட எண்ணங்களையும் மனதையும் நம்மக்கிட்ட இருக்க கெட்ட குணங்களையும் நம்மளையே நம்ம தாழ்த்திக்கிறோம். அதெல்லாம் நம்ம துறக்கணும்.
ஒரு குடும்பத்துக்கிட்டேயோ ஒரு மனைவிக்கிட்டேயோ குழந்தைகிட்டேயோ தாய் தந்தைக்கிட்டேயோ அன்பாக பேச முடியல, நம்ம எப்படி துறவு வாழ்க்கையை மேற்கொள்ள முடியும்? காவி அணிஞ்சிக்கிறோம், எல்லாம் பண்ணிக்கிறோம், எல்லா வேஷங்களும் போட்டுக்கிறோம். ஆனால் வீட்டில் இருக்கவங்க கிட்ட அன்பான வார்த்தையை பேச முடியல. கோபம், குற்ற உணர்வு, இதெல்லாம் தானே துறக்கணும். அதானே உண்மையான துறவாக இருக்க முடியும். இல்லை இந்த உலக பொருட்களை பிடிச்சிக்கிட்டு நம்ம வேஷம் போட்டுட்டு எங்கே எங்கேயோ தெரிஞ்சிட்டு இருந்தால் துறவு வாழ்க்கை வந்துடுமா? இல்லை இறைநிலையை நம்ம உணர முடியுமா? யோசிச்சு பாருங்களேன். இந்த உலக வாழ்க்கையில் இருக்க பொருட்களையும் நம்ம விட முடியல, அப்புறம் துறவு. துறவுன்றது இறைநிலையை உணர்ந்த பிறகு போகிறது. உணரத்துக்கு முன்னாடியே இந்த உலகத்தையும் பிடிச்சிக்கிட்டு அதையும் பிடிக்கிறது துறவு கிடையாது. இதுலேயும் சிலர் வந்து எனக்கு ரொம்ப வயசாயிருச்சு, நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வேலை பார்த்தேன், ஆனால் நான் ஃபினான்ஷியலாக இன்னும் எதுவும் செட்டில் ஆகலை, என் குடும்பத்தை இன்னும் அடுத்த நிலைக்கு கொண்டு வரல. உங்களுக்கு கொடுக்கப்பட்டதே உங்களுக்கு தெரியலையே. நீங்கள் இல்லாததின் மேல் கண் வைத்து வாழ்ந்திருந்தால் எப்படி? வானத்தையும் பூமியையும் உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்துள்ளோம், ஆனால் நீங்கள் கவனிப்பற்று சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று குரானில் இருக்குது. உங்களுக்கு எல்லாத்தையும் இறைவன் கொடுத்துருக்கான். உங்களுக்கு தலை மேலே வெளிச்சம் வந்து படுது, உங்கள் கால் கீழே நீங்கள் உங்கள் உங்களுக்கு உணவு வந்து விளையுது, எல்லாமே உங்கள் காலில் வந்து படுது, மழை வந்து உங்கள் காலில் படுது. உங்களோட உங் நீங்கள் உயிர் வாழ்கிறதுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் ஃப்ரீ, சும்மா இறைவன் கொடுத்துருக்கான். ஆனால் நம்ம நிகழ்காலத்தில் வாழாமல் துறவு வாழ்க்கையை வாழாமல், நம்ம எல்லாருமே துறவு வாழ்க்கை தான் வாழணும், புரியுதுங்களா? ஆனால் நம்ம கடந்த காலத்துலேயும் எதிர்காலத்துலேயும் மாறி மாறி அசிங்கங்கள்லேயும் நான் இன்னும் செட்டில் ஆகலை, நான் எனக்கு இந்த பணம், இப் உங்ககிட்ட நிறைய பணம் கொடுத்துட்றாங்க, என்ன பண்ணுவோம் நம்ம? ஒரு வீடு கட்டுறோம், இல்லை ஒரு பத்து கோடி கொடுக்குறாங்கன்னா ஒரு வீடு கட்டுவோம், இல்லை ரெண்டு மூணு வீடு கட்டுவோம், நிறைய சாப்பிடுவோம். யா யாருக்கெல்லாம் கொடுப்போமான்னு பார்த்தா கொடுக்க மாட்டோம். ஏன்னா நம்ம துறக்க வேண்டியது அதை தான், எல்லோரும் கொடுக்கணும், ஆனால் நம்ம கொடுக்க மாட்டோம். யாருக்கும் கொடுக்காததை துறந்துருங்க, அசிங்கமாக பேசுகிறத துறந்துருங்க, பொறாமப்படுறதை துறந்துருங்க, சினம் கொள்றதை து துறந்துருங்க, கோபமான பேசுகிறத துறந்துருங்க, நிதானம் இல்லாமல் இருக்கிறத துறந்துருங்க. இதெல்லாம் துறக்காமல் நம்ம வந்து வேறு என்னத்தை துறக்கிறதுக்கு இங்கே என்ன இருக்குது? உலகத்தில் இருக்கணும், உலகத்தை துறந்த நிலையில் இருக்கணும், புரியுதுங்களா? எல்லாத்தையும் நம்ம ஆளணும், அது எதையும் நம்மளை ஆள விடக்கூடாது. அதுதானே துறவாக இருக்க முடியும், புரியுதுங்களா? உங்களை நீங்களே தாழ்த்தி கொள் தாழ்த்தி கொள்கிறீங்க. நீங்கள் குண்டாக இருக்கேன், எனக்கு வயசாகிடுச்சு, நான் ஒல்லியாக இருக்கேன், நான் அசிங்கமாக இருக்கேன், இதெல்லாம் இறைவனையே நீங்கள் அசிங்கப்படுத்துகிற மாதிரி. உங்களுக்கு கொடுத்ததெல்லாம் ஐம்பூதங்களை உங்களுக்கு கொடுத்து வாழ சொன்னால் நீங்கள் நம்ம வந்து கொஞ்சம் காசுக்காகவும் செட்டில் ஆகிறதும் நல்லா படிக்கிறது அதுவாக முக்கியம். நீங்கள் இறைவனின் நற்பண்புகளில் சிறந்து விளங்குனா உங்களுக்கு இல்லை இதெல்லாம் சும்மா கிடைக்கும். முதலாவதாக தேவனின் ராஜ்யத்தை தேடுங்கள், இவை அனைத்தும் உங்களுக்கு சும்மா கொடுக்கப்படும்.
புரியுதுங்களா? நீங்கள் நிகழ்காலத்தில் தான் இறைவன் இருக்கான். நீங்கள் தியானம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு காணொலி போட்டிருக்கேன். தியானம் நிகழ்காலத்தில் தான் நிகழணும். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையையும் நீங்கள் நிகழ்காலத்தில் செய்யுங்க, அதுதான் மிகப்பெரிய தியானம். வேறு எந்த தியானமும் இங்கே இல்லை. செய்கிற வேலையை கவனித்து செய்யுங்க, அதுதான் மிகப்பெரிய தியானம். புரியுதுங்களா? அதனால் நம்ம துறக்க வேண்டிய எதையுமே துறக்காமல், துறந்தவங்க என்ன அட்டையர் போட்டிருக்காங்களோ இல்லை என்ன வேஷம் போட்டிருக்காங்களோ அதுவுமே அவங்களுக்கான வேஷம்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்க உடலற்றவர்கள், அவங்க ஏதுமற்று இருப்பவர்கள். அவங்கள மாதிரி நம்ம வேஷம் போட்டுன்னு நம்ம உடம்பு தூக்கின்னு கோயில் கோயிலாக திரிஞ்சு இல்லை எங்கெல்லாம் போகணுமோ அங்கெல்லாம் போனால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது. அசதி தான் மிஞ்சம். ஏன்னா அங்கங்கே போயிட்டு வரோம்ல, அதோட அசதி தான் நம்மளுக்கு மிஞ்சம். நம்ம மனதை துறக்கணும், நம்மளோட எண்ணங்களை துறக்கணும், நம்மளோட வாழ்க்கையை நிகழ்காலத்தில் வாழ்கிற வாழ்கிறதுக்கு என்னென்னலாம் துறக்கணுமோ அதெல்லாம் துறந்துடணும். நம்மளும் ஒரு துறவி தான். புரியுதுங்களா? இந்த கணம் இதுதான் உண்மை. உங்கள் வாழ்க்கையே இந்த நொடியில் தான் இருக்குது. ஒரு துறவி இந்த நொடியில் மட்டும்தான் வாழ்வார். அவருக்கு எதிர்காலமும் கிடையாது, இறந்த காலமும் கிடையாது. நீங்கள் இந்த நிகழ்காலத்தில் வாழ்ந்து பாருங்களேன். நீங்கள் உங்க நிறைய பேர் வந்து நான் அவரை மாதிரி மாறணும், இவரை மாதிரி வாழணும், நான் ஏபிஜே அப்துல் கலாம் மாதிரி இருக்கணும், நான் பரமஹம்ச யோகானந்தர் மாதிரி மாறணும், நான் இந்த சித்தர் மாதிரி வாழணும். இந்த இயற்கை ஒரு சித்தரை தான் படைக்கும், ஒரு அகத்தியரை தான் படைக்கும், ஒரு ஏபிஜே அப்துல் கலாம் தான் படைக்கும். அதுக்கு தான் தெரியும்ல. இல்லைனா நூற்றம்பது ஏபிஜே அப்துல் கலாமையோ இல்லை நூ நூற்றி ஐம்பது சித்தர்கள் எத்தனை பேர் வேணாலும் அவ இறை இயற்கை இயற்கைக்கு தெரியாதா? அது நினச்சா உடனே படைக்க போகுது. நீங்கள் ஒரு ஹலீல் ரகுமானாக இருக்கீங்க, உங்கள் பேர் ஹலீல் ரகுமான், உங்கள் பேர் ஆண்டனி, உங்கள் பேர் சிவா அப்படின்னா நீங்கள் எதுக்கா நீங்கள் நீங்களாக தான் இருக்கணும். நீங்கள் யார் மாதிரியும் மாறக்கூடாது. அதுதான் உண்மையான துறவு. உங்களுக்கு கொடுத்த அற்புதத்தை மறந்துட்டு நீங்கள் யாரோ அந்த மாதிரி நீங்கள் இருங்க. உங்களோட படைப்போட காரணம் என்னவோ அந்த மாதிரி நீங்கள் இருக்கணும். நீங்கள் ஏன் மற்றவங்க மாதிரி மாறணும்? மற்றவங்களோட வாழ்க்கையை பார்த்துட்டு செட்டில் ஆகணும், நான் எனக்கு வயசாயிருச்சு, நான் வந்து எதுவுமே பண்ணலை என் குடும்பத்துக்கு, அந்த மாதிரி எதுவுமே இல்லை உங்களுக்கு. நீங்கள் நற்பண்புகளில் வாழுங்க, இறைவனின் நற்பண்புகளில் கை கொள்ளுங்க, நிகழ்காலத்தில் வாழுங்க. உங்களுக்கு எல்லாம் சும்மா கிடைக்கும். நீங்கள் நினச்சது ஈடேறும். ஆனால் அது அப்போ உங்களுக்கு தேவைப்படாது. ஃபஸ்ட்டு உங்கள் வாழ்க்கையை நிகழ்காலத்தில் வாழ்ந்து எல்லாத்துலேயும் எல்லாத்தையும் துறந்துருங்க. உங்களோட வாழ்க்கை இந்த கணம் மட்டுமே. புரியுதுங்களா? இந்த இந்த வாழ்க்கை இந்த கணம் மட்டுமே. மற்றவங்கள பார்த்து மற்றவங்க வாழ்க்கையை பார்த்து அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை இல்லை. நீங்கள் செட்டில் ஆகிட்டிங்கன்னா ஒரு இடத்துல போய் நின்றுவீங்க நின்றுவீங்க. அதனால என்ன யூஸு? உங்களுக்கு எவ்வளோ வ வயசாயிருந்தாலும் பரவாயில்ல, இப்போது இந்த யோகத்தை பண்ணுங்கள், இந்த தியானத்தை பண்ணுங்கள், நிகழ்காலத்தில் வாழ்கிற தியானத்தை பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையை உங்கள் துறவு நிலை அதுவாகவே வந்துடும். நீங்கள் மேற்கொள்கிறதுக்கு எந்த அவசியமும் கிடையாது.
புரியுதுங்களா? எதையும் விட்டு போகிறது துற துறவு நிலை கிடையாது. எல்லாத்துக்கூடயும் இருக்கிறது தான் துறவு நிலை. ஆனால் அதில் நீங்கள் இருக்கக்கூடாது. அதனால் எனக்கு வயசாயிருச்சு, நான் இன்னும் செட்டில் ஆகலை, நான் கடனில் இருக்கேன், இதெல்லாம் உங்களை சுற்றி இருக்கிற சூழ்ந்து இருக்கின்ற நிலைகள். அதை எப்படி மாற்றணும்னா நீங்கள் துறவு பூண்டு தான் மாற்றணும். துறவு பூண்டுறது எப்படி? இறைவனின் நற்பண்புகளை கை கொள்றதுலையும் அந்தந்த கணத்தில் நீங்கள் வாழ்கிறதுலையும் தான் இருக்குது. நீங்கள் ஒரு மாதம் டைம் எடுத்துங்க. ஒரு மாதம் டைம் எடுத்து உங்களோட கோல்ஸு, நீங்கள் என்னென்ன எய்ம்லாம் வச்சுக்க அதெல்லாம் விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ உங்களுக்கு என்ன வேலை இருக்குதுன்னு பாருங்கள், உங்கள்கிட்ட யார் இருக்காங்கன்னு பாருங்கள், உங்களோட வாழ்க்கை என்னவாக இருக்குன்னு பார்த்து ஏற்றுக்குங்க. ஒரு மாதம் உங்கள் வாழ்க்கையை மட்டும் வாழுங்க, அந்தந்த கணத்தில் வாழுங்க. பாஸ்ட்டையும் நினைக்காதீங்க, ஃப்யூச்சரையும் நினைக்காதீங்க. அது ரெண்டுமே இல்லை. இல்லாததை ஒன்று நீங்கள் நினச்சி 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 வாழ்ந்துன்னு இருந்தீங்கன்னா அது யூஸ்லெஸ். புரியுதுங்களா? துறவு அங்கே நிகழ ஆரம்பிச்சிடும். இறைத்தன்மையே உணர்ந்துடலாம் நீங்கள் நிகழ்காலத்தில் வாழ்ந்தீங்கன்னா. ஏன்னா வாழ்க்கையே நிகழ்காலத்தில் தான் இருக்குது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை ஒரு நொடி மட்டுமே. ஆனால் நம்ம வாழ்ந்துன்னு இருக்கிறது கடந்த காலத்துலையும் எதிர்காலத்துலையும். அதனால் ஒரு மாதம் டைம் எடுத்துங்க, இந்த தியானத்தை பண்ணுங்க. நிகழ்காலத்தில் வாழ்கிற தியானம். சரி, எல்லா விஷயத்துலையும் கவனமுடன் நிகழ்காலத்தில் மட்டும்தான் இருக்கணும். செய்யும் போது இப்போ காஃபி குடிக்கிறீங்கன்னா காஃபி குடிக்கிறத கவனமுடன் நிகழ்காலத்தில் குடிங்க. அங்கே எந்த எண்ணமோ, அடுத்தது கார் ஓட்ட போகிறீங்க, இல்லை வேலைக்கு போயிட்டீங்க, இந்த வேலையை செய்ய போகிறேன் அப்படின்னா இந்த வேலையை மட்டும் செய்யுங்க. இப்படி நீங்கள் வாழ்ந்து பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே புரிய ஆரம்பிச்சிடும். இதுதானே வாழ்க்கை. இதுதான் இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கு. இறைவன் நம்மளுக்கு கொடுத்த வாழ்க்கை ஒரு நொடி மட்டும்தான், போனது கிடையாது, வரப்போகிறதும் கிடையாது. இந்த ஒரு நொடியை நீங்கள் ஒழுங்காக வாழ்ந்தீங்கன்னா, இறைவனுக்கு நன்றியாக வாழ்ந்தீங்கன்னா, துறவு பூண்டு வாழ்ந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அற்புதமாய் மாறும். பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை மா காட்டிலும் பன்மடங்கு உங்களை அதிகரிக்க செய்வோம் அப்படின்னு. நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்க? நீங்கள் குறைகளில் இருக்கீங்க, உங்களையும் நீங்கள் தாழ்த்திக்கிறீங்க, நீங்கள் குண்டாக இருக்கீங்க, அசிங்கமாக இருக்கீங்க, வாழ்க்கை நல்லா இல்லை, பணம் இல்லை. ஆனால் எல்லாமே நல்லா தான் இருக்குது உங்கள் வாழ்க்கையில். எல்லாம் உங்களோட தாட்டு. இந்த தாட்டெல்லாம் திறந்துருங்க. இதெல்லாம் உங்களோட எண்ணங்கள். மற்றவங்களை பார்த்து சூடு போட்டுக்கினீங்க, மற்றவங்க மாதிரி உங்களால் இருக்கவே முடியாது. நீங்கள் ஒரு சிவானா நீங்கள் எதுக்காக படைக்கப்பட்டிருக்கீங்களோ அந்த மாதிரி தான் நீங்கள் இருக்க முடியும். மற்றவங்கள மாதிரி உங்களால் வாழவே முடியாது. நீங்கள் ஒரு ஹலீல் ரகுமான்னா ஹலீல் ரகுமான் மாதிரி தான் இருக்க முடியும். நீங்கள் ஹலீல் ரகுமானாக இருந்து உச்சத்தை பெறுங்க. நீங்கள் ஒரு ஆண்டனியாக இருந்து உச்சத்தை தொடுங்க. நீங்கள் மற்றவங்கள மாதிரி மாறணும்னு என்றைக்கும் நினைக்காதீங்க. மற்றவங்கள மாதிரி மாறவே முடியாது. ஏன்னா உங்களை மாதிரி இது வரைக்கும் யாரும் பிறந்ததும் இல்லை, பிறக்க போகிறதும் இல்லை. உங்களை மாதிரி நீங்கள் மட்டும்தான். அதனால் ஒரு மாதத்துக்கு எந்த கோலும் வச்சுக்காதீங்க, எந்த எய்மும் வச்சுக்காதீங்க. உங்களையே ஃப்ரீ பண்ணிவிடுங்க. நீங்கள் பிடிச்சிருக்கிற பிடிச்சி வச்சுருக்கீங்கல்ல, நான் இந்த மாதிரி ஆகணும் அந்த மாதிரி ஆகணும், அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. இறைவனின் நற்பண்புகளில் நிகழ்காலத்தில் வாழுங்க. இது உங்களுக்கு இறை நிலையே உணர்த்திடும், இறை இறை நிலையே புரிய வச்சிரும். இதுதான் உண்மையான துறவு. எல்லா துறவிகளும் நிகழ்காலத்தில் மட்டும்தான் வாழ்வாங்க.
புரியுதுங்களா? இந்த வாழ்க்கை அற்புதமானது. இது ஒரு கிஃப்ட்டு, இறைவனிடமிருந்து கிடைத்த கிஃப்ட்டு. நம்ம நம்மளை தாழ்த்திக்கணும்னா என்ன, நம்ம இவ்வளோ கொடுத்தோம் இல்லைன்னு இல்லை இல்லைன்னு சொல்கிறா அப்படின்னு தான் இறைவன் வந்து நம்மகிட்ட எல்லாத்தையும் எடுத்துருவார். இருப்பவனிடம் இன்னும் கொடுக்கப்படும், இல்லாதவனிடம் இருந்து இன்னும் பிடுங்கப்படும். புரிஞ்சுங்க, உங்கள் வாழ்க்கை அற்புதமானது. உங்கள்கிட்ட இப்போ என்ன சூழல் இருக்கோ அதை வச்சு வாழுங்க. கடந்த காலத்தை அப்படியே விட்டுருங்க. எதிர்காலம் இல்லாதது. இந்த நொடியில் வாழுங்க. அதுதான் உண்மையான துறவரம். இறைவன் போதுமானவன்.